யார் ஓடுனது? நீங்க உங்களுடைய அப்பா கைதாகும் போது நீங்க தலைமறைவாகலையா அப்படின்னு Aadhav Arjuna கேட்டார்ல.
<laughs> நீ தலைமறைவானியா இல்லையா? கோர்ட்ல போய் சொல்லு முதல்ல. ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எமர்ஜென்சி அப்போ தேடிட்டு இருந்த போது வந்தவர் நேராக வந்து அந்த இடத்துல அவருடைய வீட்டில் கைதானவர் ஸ்டாலின். அன்னைக்கு எமர்ஜென்சிக்குள்ள உள்ள வரும்போது வித்யாசாகர் அப்படின்ற ஒரு காவல் அதிகாரிங்க போட்டு ஜெயிலர் போட்டு அடி அடின்னு தாக்குனதுல குறி வச்சு ஒவ்வொரு நாளும் அடிச்சது ஸ்டாலினை தான். காயத்தை தனது அப்பா கிட்ட காட்டக்கூடாது அப்படின்றதுக்காகவே ஒரு வந்துட்டு ஃபுல் கை சொக்கா போட்டுட்டு இருந்தார். உள்ளெல்லாம் ரத்த காயம். புரியுதுங்களா? எனக்கு தெரியும். எனக்கெல்லாம் ஸ்டாலின் மேல முதல் மரியாதை ஏற்பட்டது காரணம் எமர்ஜென்சியில அவர் பாதிக்கப்பட்ட போது தான் அவர் மேலே எனக்கு வந்துட்டு பச்சாதாபம் ஏற்பட்டு அதுலேருந்து தான் அவர் வந்துட்டு அவரை நம்ம பொருட்படுத்த ஆரம்பிச்சோம். ஆனால் அரசியலில் பின்வாங்கலை, எழுதி கொடுக்கல. அப்போ உதைச்சது எதுக்கு அப்படின்னா எழுதி கொடுத்துட்டு வெளில வா அப்படின்னு. ஒரு திமுக கூட எழுதி தரல தெரியுமா? உன்னை எல்லாம் போட்டு உதைச்சா அப்படின்னம்னா நீ எல்லாரையும் உதைக்காதே காட்டி கொடுத்துட்டு போயிட்டு நீங்க விஜய், அது வேற கதை. இப்போ விஜய் சிக்கியிருக்கிற அரசியலே அதுதான். அதான் அந்த தீர்மானத்தில் வெளிப்பட்டது. புரியுதுங்களா? என்னைக்கும் சொல்ல வரேன் நான், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்லேயே மோடியை எதிர்த்தோம், மோடியினுடைய ஏஜென்ட்டுகளான ஆளுநரை எதிர்த்தோம், இத்தனை வழக்குகளை போட்டு வெற்றி பெற்ற ஒரே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான். மு.க. ஸ்டாலின் தான் இந்த பிரதமரை வச்சுக்கிட்டு போனாரு. நாங்கள் எவ்வளோ கொடுக்குறோம், நீங்கள் எனக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே நேரு உள் விளையாட்டரங்களை பேசினவர். அதெல்லாம் கவலைப்படுறவங்களாம் கிடையாது. இன்னைக்கும் ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய விடை என்ன அப்படின்னம்னா துணிஞ்சு நிற்கிறவங்கன்னு பேர் தான். ஓடி ஒளியறவங்களும் கிடையாது, வீட்டுக்குள்ளேருந்து வெளில வராதவங்க கிடையாது. அதனால நீ வந்துட்டு பேசி பேசி மாட்டிக்காத வீணா. விஜய்க்கு நான் சொல்ல வரேன், ரொம்ப வாய் விடுறீங்க, இது பயங்கரமா உங்களுக்கு எதிராக எதிரொலிக்கும். இப்போ ஏற்கனவே நீங்க வீரவசனம்லாம் பேசிட்டு வந்தீங்க, உங்களால என்ன பண்ண முடிஞ்சது கரூர்ல? ஒண்ணுமே பண்ண முடியல உங்களால. அப்படியே நீங்க வந்தீங்கன்னா கூட்டம் சேரும். சேர்ந்துச்சா மாமல்லபுரத்துல? யாராவது தடுத்தாங்களா மாமல்லபுரத்துல? அப்படி போலீஸ்ல போயிட்டு இறங்கி யார் அப்படின்னு தடுத்தாங்களா? ஏன் வரல? நீங்க கூப்பிட்டு நீங்க இயக்குனாதான் அவங்க இயங்குவாங்களே. ஏன்னா உன் ரசிகன் எல்லாம் அன்றாடம் ஆயிடுச்சுங்க, உன்னாட்டம் கிடையாது. 200-300 கோடி எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு படத்துக்கு வாங்கிட்டு ஜாலியாக அப்படின்னு இருந்துக்கிட்டு அப்படியேப்பட்ட வாழ்க்கை அவனுக்கு கிடையாது. எனக்கு தெரியும் அதெல்லாம். உன் கட்சியினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவங்களாம் எவ்வளோ செலவு பண்ணுறான் அவன் கட்சிக்காக அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தலை சுத்தக்கூடிய அளவுக்கு அவன் செலவு பண்ணுறான். ஆனால் நீங்கள் அந்த அதுக்கான தகுதியுள்ள ஒரு தலைவராக உங்களை நிரூபிக்கவே இல்லை. காலி. உங்க கூட இருக்கிறவங்க நீங்கள் எல்லாமே காலி. எதுக்கு இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டினீங்க சொல்லுங்க பார்ப்போம்.